பாமகவோட கட்சி நிறுவனர் ராமதாசுக்கும் கட்சி தலைவர் அன்புமணிக்கும் நடுவுல இடைவெளி அதிகமாகி வர்றதா ராமதாஸ் நேரடியாகவே வெளிப்படுத்தி இருக்காரு. ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கிற முரண்பாடுகளை தீர்க்க கௌரவ தலைவர் GK மணி அப்படின்னு நிறைய பேரு முயற்சி செஞ்சு வர்றாங்க. இதுவரைக்கும் பேச்சுவார்த்தைகள் எதுவுமே வெற்றி பெறல அப்படிங்கிறத ராமதாஸ் உறுதி செஞ்சிருக்காரு. இன்னைக்கு செய்தியாளர்களை சந்திச்ச அவரு அன்புமணி கூட பேச்சுவார்த்தை நடந்துச்சு, ஆனா அது டிரா ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம தலைவர் பதவிய நான் விட்டு கொடுக்க தயாரா இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அன்புமணி அதை நம்பல. ஐயாவை நம்ப முடியாது, எழுதி கொடுக்க சொல்லுங்க அப்படின்னாரு அப்படின்னு ராமதாஸ் விளக்கி இருக்காரு. எனக்குள்ள இருந்த கோபம் ஒரு சமயம் வெடிச்சிருச்சு. நீயா நானா அப்படின்னு நேர்ல தீர்மானிச்சு விடலாம் அப்படின்னு நினைச்சிட்டேன். இதுவே என்னோட கட்சி முடிவு அப்படின்னு ராமதாஸ் உணர்ச்சியுடன் தெரிவிச்சிருக்காரு. குலசாமி குலசாமி அப்படின்னு சொல்லி என் நெஞ்சில குத்துகிறார். எல்லாத்துக்கும் ஐயா தான் காரணம் அப்படின்னு குற்றம் சாட்டி என்ன பாதாளத்துல தள்ள முயல்கிறார் அப்படின்னு வேதனையுடன் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பாமகவோட தலைவர் பொறுப்பை நானே வகிக்கிறேன், அன்புமணி தலைவர் அல்ல, இன்னும் சில ஆண்டுகள் நான் தலைவராக இருக்க உரிமை இல்லை என்கிறார்களா? குருவை மிஞ்சிய சீடன் இருக்கலாம், ஆனால் தந்தையை மிஞ்சிய மகன் இருக்கக்கூடாது. இதுவே நியாயம், நேர்மை, தர்மம் அப்படின்னு சுட்டிக்காட்டினாரு. 7 வருஷத்துக்கு முன்னாடி நான் தான் கட்சியை முன்னெடுத்து சென்றேன் அப்படின்னு அன்புமணி சொன்னப்ப அதுக்கான அர்த்தம் எனக்கு தெரியல, இப்பதான் உண்மை புரியுது அப்படின்னு தெரிவிச்சாரு. இதையடுத்து முன்னதாக நான் தலைவர் அப்படின்னு சொன்ன அன்புமணி இப்ப மீண்டும் நான் தான் தலைவர் அப்படின்னு சொன்ன ராமதாஸ் பேச்சு அரசியல் வட்டாரத்துல பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதே போல செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்க சேனல்ல இருக்கிற வீடியோக்களையும் பாருங்க. நன்றி. இது CHATURANGA MEDIA வழங்கிய சதுரங்க செய்திகள்.